விஜய் எனக்கு போட்டியா? ரஜினி பரபரப்பு பேச்சு. ரஜினியின் திடீர் மாற்றத்திற்கு காரணம் என்ன? jailer திரைப்படத்தை தொடர்ந்து தனது மகள் ஐஸ்வர்யா இயக்கிய lal salaam படத்தில் நடித்துள்ளார் rajinikanth. இந்த படத்தில் மொய்தீன் பாய் என்ற கேமியோ ரோலில் மும்பை ரிட்டர்ன்ஸ் கேங்ஸ்டராக நடித்துள்ளார். விஷ்ணு விஷால், விக்ராந்த் இருவரும் லீடிங் ரோலில் நடித்துள்ளனர். லைகா தயாரிப்பில் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்துள்ள lal salaam படத்தின் இசை வெளியீட்டு விழா இரு தினங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட superstar rajinikanth thalapathy vijay குறித்து பேசியதுதான் lal salaam இசை வெளியீட்டு விழாவில் ஹைலைட்டாக அமைந்தது. jailer இசை வெளியீட்டு விழாவில் காக்கா கழுகு கதை சொன்னது விஜயை மனதில் வைத்து கிடையாது என rajinikanth கூறினார். காக்கா கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அவர் கூறினார். இது குறித்து அவர் பேசியதாவது: தற்போது விஜய்க்கும் எனக்கும் போட்டி என கூறுவது மிகவும் வேதனை அளிக்கிறது. நடிகர் விஜய் எனக்கு முன்னால் வளர்ந்த பையன். அவரை சின்ன வயதிலிருந்தே பார்த்து வருகிறேன். தர்மத்தின் தலைவன் படப்பிடிப்பின் போது விஜயின் தந்தை என்னிடம் வந்து, என்னுடைய பையன் படித்து வருகிறான், அவனுக்கு நடிப்பின் மீது ஆர்வம் அதிகமாக உள்ளது, அவன் படித்துவிட்டு வந்தவுடன் நடிக்கலாம் என என்னை சொல்லும்படி சொன்னார். அதன் பிறகு விஜய் நடிப்பிற்கு வந்து தனது திறமையால் உழைப்பால் உயர்ந்து உள்ளார். நன்றாக நடித்து வருகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விஜய்க்கும் எனக்கும் போட்டி என கூறுவது மிகவும் கவலை அளிக்கிறது. அவரும் மேடையில் எனக்கு போட்டி நான் தான் என கூறியுள்ளார். நானும் அதையே தான் சொல்கிறேன். அதனால் நடிகர் விஜய் எனக்கு போட்டி என நினைத்தால் அது எனக்கு மரியாதை இல்லை. நானும் விஜய்க்கு போட்டி என நினைத்தால் அது அவருக்கும் மரியாதை இல்லை. தயவு செய்து என்னுடைய மற்றும் அவருடைய ரசிகர்கள் காக்கா கழுகு கதையை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது எனது அன்பார்ந்த வேண்டுகோள். இவ்வாறு rajinikanth பேசினார். அதோடு விஜயின் வளர்ச்சியை பற்றியும் அவர் அரசியலில் களமிறங்குவது குறித்தும் rajinikanth குறிப்பிட்டிருந்தார். திடீரென விஜய் குறித்து ரஜினி ஓப்பனாக பேசியது திரையுலகில் மட்டுமில்லாமல் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சி கொடுத்திருந்தது. ரஜினியின் இந்த மாற்றத்துக்கு காரணம் lal salaam படத்துக்கு விஜய் ரசிகர்களால் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என சொல்லப்படுகிறது. காக்கா கழுகு கதையை சொன்னதில் இருந்தே ரஜினியை விஜய் ரசிகர்கள் டார்கெட் செய்து வருகின்றனர். ரம்பாவின் த்ரோ பேக் பேட்டியை எடுத்து ரஜினிக்கு எதிராக வைரலாக்கியதோடு இன்னும் பல ட்ரோல்கள் பறந்தன. இதனால் lal salaam வெளியாகும் போதும் விஜய் ரசிகர்கள் சம்பவம் செய்துவிட்டால் படம் தோல்வி அடைந்து விடும் என ரஜினி யோசித்திருக்கிறாராம். இதன் காரணமாகவே lal salaam இசை வெளியீட்டு விழாவில் விஜய் பற்றி பேசிய ரஜினி பல இடங்களில் விட்டுக் கொடுக்காமலும் பாராட்டியிருந்தார். இதற்கு விஜயின் ரியாக்ஷன் எப்படி இருக்கப் போகிறது என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.